இந்த 2026ஆம் ஆண்டுல யாருக்கெல்லாம் புது பணக்காரங்க ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
திண்ணையில் உட்காந்து எனக்கு திடுக்குன்னு யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு வருதுங்க. அதை நிச்சயமாக பயன்படுத்திக்காங்க. அதில் முதல் ராசியாக இங்கே இருக்க போது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த ராசிக்கு உங்கள் ராசி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் தனயோகங்கள் தன விருத்திகள் அபரிவிதமாக இருக்குது. தொழில் வளமும் வேலைவாய்ப்பும் இரண்டென இந்த ராசிக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ராசி புது பணக்காரங்கள நிரந்தர பணக்காரர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. இவங்க எங்கேயோ தொலைதூரமோ ஒரு இடமோ பொருளோ வாங்கி போட்டிருப்பாங்க, அப்படியே விலையேறிடும். அடகு வைத்த நகையை மீட்பாங்க. மீட்டு பார்த்தா எஸ்டிமேஷன் பெருசாக இருக்கும். ஏழையாக இருந்தவங்க பணக்காரராக மாறுறது, கடன்காரனாக இருந்தது கடன் கொடுக்குற அளவுக்கு மாறுறது, அது இந்த துலாத்துக்கு இருக்குது. கும்பராசி வைக்கும்போதே சொல்லுவீங்க, சார் எங்களுக்காக சொல்கிறீங்க, நிஜமாவாக சொல்கிறீங்கன்னதுக்கு. இப்போ என்ன நடக்குதுன்னா இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் குரு சுப பார்வையாக பார்க்குறார். ராகு இப்போ பாசிட்டிவாக மாறிடுவார். எப்படின்னா நல்ல சிந்தனை, பிரம்மாண்டமான விஷயங்கள் அப்படியே அப்லிஃப்ட் பண்ணி இந்த ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்துருவார். வீடு நான் வாங்க மாட்டேன்னா ஒரு கைப்படி நிலமாக எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற ராசியாக இருக்குங்க. நிச்சயமாக ஒன்று, கவனமாக பாருங்க, நிச்சயமாக அந்த வாய்ப்பு உண்டு.